கரூர் துயரம் நடந்து கிட்டத்தட்ட மூன்று வாரங்களாச்சு. அங்க இறந்து போன நாற்பத்தி ஒரு பேர். அந்த சம்பவத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிறத அரசியல் களத்துல எதிரும் புதிருமா இன்னைக்கு வரைக்கும் பலரும் விவாதிச்சுட்டு இருக்கிறாங்க. செய்தி ஊடகமும் சமூக ஊடகமும் அதை சுற்றி இன்னைக்கு விவாதத்தை நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. சென்னை உயர்நீதிமன்றம் வந்து எஸ்ஐடி அப்படிங்கிற ஒரு சிறப்பு விசாரணை அதிகாரி தலைமையில ஒரு குழுவை இன்னைக்கு போட்டிருக்கிறாங்க. இதுக்கு நடுவுல இந்த பிரச்சனை உச்சநீதிமன்றத்துக்கு போகிற போது உச்சநீதிமன்றமும் ஒரு நீதிபதி தலைமையில அவருடைய மேற்பார்வையில CBI விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் ஒரு சிறப்பு விசாரணை குழு, உச்சநீதிமன்றத்துடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் ஒரு சிறப்பு விசாரணை CBI தலைமையில, இது ரெண்டும் நடந்து நடந்துகிட்டு இருக்கு. சரி, யாரு நேர்மையா விசாரிக்க போறாங்க, எப்படி இந்த அறிக்கை வெளிவர போகுது அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பிஹைண்ட் the scenes அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, திரைக்கு பின்னால் ரெண்டு சம்பவங்களை இந்த கரூரை புரிஞ்சுக்கிறதுக்காக நாம பார்க்க வேண்டியிருக்கு. ஒன்னு, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் தமிழகத்தில் நடந்த சம்பவம். திருநெல்வேலி மாவட்டத்துல ஒரு பெண் தன்னுடைய மகளோட வர்றாங்க. காவல்துறை அதிகாரிகள் அழைச்சிட்டு வர்றாங்க. அவங்க கையில ஒரு கிரிக்கெட் மட்டை இருக்கு. அந்த கிரிக்கெட் மட்டையில ரத்தம் சொட்டிட்டே இருக்கு. காவல்துறையினர் கொண்டு வந்து ஒரு உயர் அதிகாரியை நிறுத்துறாங்க. அவர் விசாரிக்கிறாரு, என்ன நடந்ததுன்னு கேட்கிறாரு. அவங்க சொல்றாங்க, என்னுடைய கணவர் ஒரு குடிபோதையில வந்து என்னையும் என்னுடைய மகளையும் பாலியல் வல்லுறவுக்கு முயற்சி பண்ணாரு. என்னை பாதுகாப்பதற்கும் என் மகளை அவர்கிட்ட பாதுகாப்பதற்கும் தற்காப்பு நடவடிக்கையாக கிரிக்கெட் மட்டை எடுத்து அடிச்சேன், அவர் உயிர் போயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதை விசாரிச்ச அந்த அதிகாரி சம்பவம் நடந்த இடத்துக்கு போறாரு, ஆதாரங்களை திரட்டுறாரு. திரட்டி ஒரு முடிவுக்கு வந்து, ஆமா தற்காப்புக்காக தான் இவங்க அடிச்சாங்க, அவர் இறந்துட்டாருன்னு முடிவுக்கு வந்து ஐபிசி நூறு என்கிற சிறப்பு பிரிவுல அந்த பெண்ணை உடனடியாக அந்த ஸ்பாட்லேயே விடுதலை பண்றாரு. இது சம்பவம் ஒண்ணு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தமிழ்நாட்டில் நடந்தது. சம்பவம் ரெண்டு ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு குஜராத்தில் நடந்தது. குஜராத் மாநிலத்தில் பில்கிஸ் பானுங்கிற ஒரு நிறை மாத கர்ப்பிணியை பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கக்கூடிய நோக்கத்தோடு ஒரு கும்பல் அவங்க வீட்டுக்கு போறாங்க. அவங்க நிறை மாத கர்ப்பிணியாக இருக்காங்க. பக்கத்துல ஒரு மூணு வயது குழந்தை இருக்கு. அந்த குழந்தைய தரையில அடிச்சு அந்த குழந்தையினுடைய தடை உடைஞ்சு துள்ள துடிக்க அந்த குழந்தை இறந்து போகுது. நிறை மாத கர்ப்பிணியா இருக்கக்கூடிய பில்கிஸ் பானுவை பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கிட்டு அவங்க தப்பிச்சு போயிடுறாங்க. இந்த பிரச்சனை நீதிமன்றத்துக்கு போகுது. நீதிமன்றம் ஆதாரங்களையும் திரட்டி பதினோரு பேரை ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. ஆயுள் தண்டனை குற்றவாளிகள் இது ரொம்ப அதிகம் அப்படின்னு உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க. உச்ச நீதிமன்றத்துல இந்த வழக்கு விசாரணைக்கு வந்து ஆமா பதினோரு பேருக்கு விதிக்கப்பட்ட தண்டனை அதிகம்தான் என்று உச்ச நீதிமன்றம் பதினோரு பேரையும் ஆயுள் தண்டனை விடுதலை செய்கிறது. இது ரெண்டாவது சம்பவம். இந்த ரெண்டு சம்பவத்துக்கும் கரூருக்கும் போடப்பட்டிருக்க ரெண்டு விசாரணை குழுவுக்கும் என்ன முடிச்சிருக்க முடியும்? மிக முக்கியமான ஒரு முடிச்சிருக்கு, அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. திருநெல்வேலி சம்பவத்துல அந்த பெண்ணை ஐபிசி நூறு என்கிற சிறப்பு பிரிவை பயன்படுத்தி விடுதலை செய்த அதிகாரிகள் பெயர் ஆஸ்ரா கர்க். அவர்தான் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல் அடிப்படையில சிறப்பு விசாரணை குழுவினுடைய அதிகாரியாக இந்த கரூர் சம்பவத்தை விசாரிக்க போகிறார்.
உச்சநீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல் அடிப்படையில ஒரு நீதிபதியினுடைய மேற்பார்வையில் CBI விசாரணை நடத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கு இல்லையா? அந்த நீதிபதியினுடைய பெயர் அஜய் ரஸ்தோகி. அவர் யாரு அப்படின்னு சொன்னா பில்கிஸ் பானு வழக்குல பதினாலு பேரையும் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும்போது விடுதலை செய்தவர். அப்ப எந்த குழு இதை நேர்மையாக விசாரிக்க போகிறது, எந்த குழுவுடைய அறிக்கை உண்மையான நீதியை வழங்க போகிறது என்கிற மில்லியன் டாலர் கேள்வி இருக்கிறது. பொதுவா சொல்லுவாங்க, வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான், படிச்சவன் ஏமாத்த மாட்டான். அது மாதிரி CBI என்று சொன்னால் நேர்மையாக நமக்கு விசாரணை நடக்கும், நீதி கிடைக்கும்னு நம்பப்பட்டிருக்கிற ஒரு புறச்சூழல தான் கரூர் சம்பவத்தை CBI யும் விசாரிக்க போகுது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆசரா கர்க் என்கிற அதிகாரி தலைமையில் எஸ்ஐடி விசாரிக்க போகுது. எந்த குழு எத்தகைய அறிக்கை தரப்போகிறது, தருகிற அறிக்கைக்கும் அரசியலுக்கும் கட்சிகளுடைய விருப்பத்திற்கும் தொடர்பு இருக்கிறதா இல்லையா, நேர்மையாகத்தான் தன்னுடைய அறிக்கை தரப்போகிறாரா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கணும். இந்த சம்பவத்தை வரலாற்றில் நடந்த இரண்டு சம்பவங்களோடு இணைத்து புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது என்கிற அந்த கண்ணோட்டத்தையும் கரூர் பிரச்சனையில் நாம் தவிர்க்க முடியாது.